பக்கத்தில் இருக்கிறதுனால அதிலிருந்து ஒரு கால்வாய், அதுக்கு பேரு ராஜ ராஜ வாய்க்கால்னு சொல்லுவாங்க. அந்த வாய்க்கால் பக்கத்துல வந்துட்டு இருக்கனால இவங்க ஸ்பெஷலாக சில சில காரியங்கள் பண்ணியிருக்காங்கங்க. அதாவது கிணறு அமைச்சிருக்காங்க. அந்த கிணற்றிலிருந்து இவங்களுக்கு இங்க தண்ணி வருது. எந்த ஒரு கோடையிலும் தண்ணி கிடைக்கும்படியாக உள்ள அரேஞ்ச்மெண்ட் நீங்க நேரில் வரும்போது உங்களுக்கு அதெல்லாம் வந்து காணிக்கலாம். நாலு பைப்பு, நாலு சாரி நாலு இன்ச்சு பைப்பில் ஒன்றும் அஞ்சு இன்ச்சு பைப்பில் ரெண்டும் இந்த ஆற்று படுகையிலிருந்து இவங்க எடுக்கிறாங்க. தொட்டியில ஃபில் பண்ணி அங்கேருந்து அடிக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு கை உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஏழு போர் இருக்குது. இதெல்லாம் வந்து இவங்க ரன் பண்ணுறதே இல்லையா இந்த ஏழு போரெல்லாம். ஏன்னா நீர் தேக்கி வைக்க குளங்கள் இருக்குது. அந்த ஆற்று பக்கத்தில் வந்து ரெண்டு கிணறு இவங்களுக்குன்னே இருக்குது, இவங்களுக்குன்னே ரெண்டு கிணறு இருக்குது. அது வந்து இவங்களுடைய பட்டா லேண்டில். அது போக ஆற்றிலிருந்தும் அந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது ப்ராப்ளம் இல்லை. இப்படியாக ஒரு நாலு இன்ச்சு பைப்பு ரெண்டு அஞ்சு இன்ச்சு பைப்பில் வந்து இந்த குளங்கள் இருக்கு பாருங்க. அதாவது எட்டு குளம் உள்ள அமைச்சிருக்காங்க. எல்லாம் அந்த எட்டு குளம் ஃபுல்லாகி அங்கிருந்து மற்றுள்ள இடங்களுக்கு வந்து அப்படியே சப்ளை ஆகுது. கம்ப்ளீட்டாக தோப்பு முழுவதும் சொட்டு நீர் போட்டிருக்காங்க. மற்ற நார்மல் போர் வந்து ஏழு இருக்குது, குளம் எட்டு இருக்குது. அப்புறம் வந்து நூற்றி இருபது அடி ஆழம் உள்ள ஒரு கிணறு, மிக அதிக ஆழம் உள்ள கிணறு அப்படி இருக்குது. தோட்டம் முழுவதும் உங்களுக்கு முப்பது அடி பாதை, பத்து மரத்துக்கிடையே ஒரு பாதை, கிளைப்பாதை. அப்படி கிளைப்பாதையே இருபத்தி நாலு இருக்குதான். எல்லா மரங்களுக்கும் மோஸ்ட்லி சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. இலவச மின்சார இணைப்பு பார்த்தீங்கன்னா இரநூறு ஹெச்பி இருந்து எடுத்திருக்காங்க. இரநூறு ஹெச்பி இருக்குது. அதாவது இருபது ஃப்ரீ சர்வீஸ். சில இடத்துல வந்து ஃபிஃப்டீன் ஹெச்பி, சில இடங்களில் டுவெண்ட்டி ஹெச்பி இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. வீட்டு கரண்ட் வந்து தனியாக பேபிள், அது வந்து ஒரு ஆறு சர்வீஸ் தனியாக இருக்குது. நல்ல கல் நாலு பக்கம் ஊனி இரும்பு வலை போட்டு நல்ல முள்வேலி போட்டிருக்காங்க. அதாவது இவங்களுடைய ஒரு கால்குலேஷன் பாருங்க. ஒரு மரத்துக்கு அவங்களுடைய கால்குலேஷன் ஒரு, அதாவது மாதத்துக்கு ஒரு முறை இளநீர் கொடுக்குதாட்டு அவங்க தரப்புல சொல்றாங்க. மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கொலை. அது ஆக்சுவலி உண்மைதான். ஏன்னா இளநீர் பொறுத்த வரைக்கும் ஒரு தென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை. அதனால தான் வந்து ரெண்டு மாதத்துக்கும் வெட்டுவாங்க. சிலவங்க நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு முறை வெட்டுவாங்க. இதுதாங்க அந்த பத்து ஏக்கரில் போட்டிருக்குள்ள அந்த இது கால்நடைகள தீவனம். இது போக பேலன்ஸ் ஒரு பத்து ஏக்கர் ப ஆறு ஏழு ஏக்கர் இருக்க பாருங்க. இதுல கம்ப்ளீட்டா செவ்வாழை வச்சு நல்லா செழிப்பா நிற்குது. கம்ப்ளீட் செவ்வாழை தான், வேற வாழை ஒன்றும் கிடையாது. அப்போ இவங்களுடைய ஒரு கால்குலேஷன் பாருங்க. மொத்தம் வந்து பத்தாயிரத்தி அறுநூறு மரத்துக்கு ஒரு மரத்துக்கு வெறும் ஆவரேஜ் இருபது காய் தான் போடுறாங்க. இருபது காய் இளநீர் வச்சு போட்டாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, சில நேரங்களில் இருபது ரூபாய்க்கும் போகும், முப்பது ரூபாய் வரைக்கும் வந்து போகும் ஒரு காய். ஆனால் இவங்க மரத்தோட இளநீர் காயும் இருபது தான் போடுறாங்க, விலையும் வெறும் இருபது ரூபா வச்சு தான் கால்குலேஷன் தான் சொல்றது.
நான் வந்து உங்களுக்கு மூணு கால்குலேஷனில் போடுங்க. ஆனால் வேறு இருபது, இது கம்ப்ளீட்டாக வெள்ளாடு. இருபது ரூபா வச்சு பார்த்தா உங்களுக்கு மாதம் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வருது. இருபத்தி மூணு லட்சம் ரூபா இருபத்தி மூணு ரூபா வச்சு பார்த்தா ஒரு காய்க்கு நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபா லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ரூபா உங்களுக்கு வருது. அதுபோல் இருபத்தஞ்சு ரூபா வச்சு பார்த்தா ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபா வருது. இப்படி வருட வருமானம் பார்க்கும்போது உங்களுக்கு இருபது ரூபா வச்சு பார்த்தா அஞ்சு கோடியே எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. இருபத்தி மூணு வச்சு பார்த்தா அஞ்சு கோடியே எண்பத்தஞ்சு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ரூபா. இருபத்தி ஐந்து வச்சு பார்த்தா ஆறு கோடியே முப்பத்தாறு லட்ச லட்சம் ரூபா வருது. இதுதாங்க இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். நான் வந்து என்னென்னா, அதாவது தென்னை வந்து இதை பார்த்துட்டு அவங்க ஏதாவது குறை இருக்கான்னு கேட்டால் குறையை என்னால் சொல்ல முடியல. இது போக உங்களுக்கு வந்து இந்த கெஸ்ட் அந்த இது வேலையாட்களை எடுத்து கொண்டு வர்றதுக்கு வந்து தனி வேன் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு அடக்கம் வந்துடும். அந்த மாதிரி அது அந்த மாதிரியே பல கோடி ரூபா இருக்குங்க. இந்த பில்டிங், கட்டிடங்கள், மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை. இது நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வருமானம் மாட்டு பண்ணையோ ஆட்டு பண்ணையிலோ உள்ள வருமானத்தை தவிர தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தென்னை மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். வாழை வருமானமோ எதையுமே நான் வந்து மென்ஷன் பண்ணலை. அதாவது இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளியராக சொல்ல காரணம், அவங்க ஒரு மரத்துக்கு வெறும் இருபது காய் போடுறாங்க. ஆனால் மரத்தில் நிறைய காய் இருக்குது, வெறும் இருபது காய். அதுபோல் விலை பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து இருபத்தி மூணு இருபத்தஞ்சி அப்படி. கோடையானால் கொஞ்சம் அதிகமாகும், மழை நேரத்துக்கு கொஞ்சம் குறையும். ஆனால் அவங்க வெறும் இருபது ரூபா தான் போடுறாங்க. வெறும் இருபது இருபது ரூபா வச்சு போடு. அப்படி ரொம்ப சீப் ரேட், டெட் சீப்பில் போட்டால் கூட உங்களுக்கு இருபது ரூபா வச்சு போட்டால் கூட மா மாதம் வந்து நாலு நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரும். அதிகபட்சம் இருபத்தஞ்சு போடுறாங்க, ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபா வருது. ஸோ இது நல்ல ஒரு வருமானம் உள்ள ஒரு இடம். உங்களுக்கு விலையும் உங்களுக்கு ரொம்ப சீப்பாக தான் கொடுக்குறாங்க. இதில் வந்து விலை அட்ஜஸ்ட்மெண்ட்டு கண்டிப்பாக உங்களுக்காக நின்று நாங்கள் செய்து தரோம். வச்சிருக்கவங்களும் ரொம்ப நல்ல ஆள் தான். ஏன்னா அவங்க வந்து இந்த அளவு விற்க விற்க காரணம் இன்னைக்கு உள்ள தென்னை ரேட்டுக்கு இந்த விலையில் வந்து அவங்க தாரது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நான் இன்னைக்கு நாங்கள் பார்க்குறோம்ல, தேனி மாவட்டம்லாம் சென்ட்டுக்கு ஐம்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரைக்கும் இருக்குது. ஸோ இவங்க கேட்குற ஒரே விலை ஒரு